அந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, கரெக்டான நேரத்தில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு அதுக்கு மேலே பண்ண முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு குடுக்குடுன்னு ஓடிட்டேன். சரிங்களா? திரும்ப இப்போ வந்திருக்கேன். இப்போ எனக்கு தெரிஞ்சதை பண்ணி காமிக்கலான்னு தான் வந்திருக்கேன். பார்ப்போம். சரிங்களா? அண்ணே வணக்கங்கண்ணே. ஒரு சின்ன ஒரு இதுண்ணே. என்னென்னு கேட்டிங்கன்னா, பணம் பற்றாக்குறையாக இருக்குண்ணே. காசு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்குண்ணே.
இல்லை, எவ்வளோடா வேணும்?
ரொம்ப வேணாண்ணே.
ரொம்ப வேணாண்ணா? எவ்வளோடா?
50 ரூபாண்ணே. 50 ரூபா கொடுத்தேன்.
சிரிச்சுட்டு அழுதுட்டு மாற்றி மாற்றி கேளுடா.
50 ரூபாண்ணே. 50 ரூபா. 50 ரூபா இல்லை, 50 ரூபா கொடுத்தீங்கன்னா போதுண்ணே, நான் சமாளித்து போயிடுவேண்ணே.
இப்போ கொஞ்சம் கோவப்படுத்தி கேளுடா.
ஏய், ஓட்டு தான் நான் கேட்குறேன். 50 ரூபா தான் கொடுறோம். 50 ரூபா கொடு. 50 ரூபா கொடுத்துட்டு வச்சுக்க, போயிட்டே இருப்பேன். என்ன சொல்கிறது புரியுதா இல்லையா? புரியுதுல்ல? 50 ரூபா தானே கேட்குறோம். காது கிட்ட வச்சு தானே கேட்குறோம். புரிஞ்சுன்னா கொடுத்துட்டு போயிட்டே இரு. ஆ, பசங்களை கூப்பிட்டேன்னு வச்சுக்க, அள்ளி தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க, தெரியுமில்ல? இல்லை யாராங்க யாரு பேச்சை கேட்டு நான் எல்லாம் குலைக்குதுல்ல? ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு போகிறது என்னண்ணே? 50 ரூபா தானே கேட்குறோம். நாள் கொடுத்தா என்ன? என்னண்ணே வேலையை செஞ்சு போட்டு காசு கொண்டு நின்றுட்டு இருக்குமாக்கும்? ஆ, 50 ரூபா தானே கேட்குறேன், கொடுத்துட்டு போனேன். அளவானே நீ.
தம்பி, தன்னம்பிக்கை சொல்லி நாலு வார்த்தையை சொல்லி முடிச்சு விட்றா, போடா.
மறுபடியும் என்னை அளவு வச்சு பார்க்காதண்ணே. 50 ரூபா தான் கொடுத்துட்டு போனேன்.
இல்லை, உன்ட்ட என்னடா சொன்னேன்?
என்னப்பா கொடுத்துடலாமா? கொடுக்குற இடத்துல இருக்குமா இல்லை வாங்குற இடத்துல இருக்குமா? ஏண்டி என்ன சரிதானே? யார்ட்டையும் போய் கையெட்டியும் தலை குனிஞ்சும் நிற்கக்கூடாது. என்ன போடா, உன் கையில் உழைப்பு இருக்குது, நீ வாழ்ந்து காட்டுவ, உன்னால் வாழ முடியும். வாழ்ந்து காட்டு, மற்ற முன்னாடி வாழ்ந்து காட்டு, நில்லு. உன்னை எதிரியாக நினச்சவங்களுக்கெல்லாம் நீ போய் எதிர்த்து போய் அடித்தா மட்டும் அடி கிடையாது. அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் சரியான அடி. வாழ்ந்து காட்டுவோம், ஜெயிப்போம். பார்த்துக்கலாமா? ஓகே, பார்ப்போம். நன்றி.
நீ நல்லா வருவடா, நீ நல்லா வருவ, வருவடா அம்பி.